யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Aachen வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னராசா கிருபாகரன் அவர்கள் 02-05-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் திரு திருமதி சின்னராசா தம்பதிகளின் அன்பு மகனும் மேரி பெனிக்னா அவர்களின் அன்பு கணவரும் லாயிட், எலன், நோயல், நீல் ஆகியோரின் அன்பு தந்தையும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் 4924067991 7, மகன் நோயல் 491609825085 2.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.